லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறையாட்சி பற்றிய நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். பன்னிருவரும் அவருடன் இருந்தனர். பொல்லாத ஆவிகளில் நின்றும் நோய்களில் நின்றும் குணமான பெண்கள் சிலரும் 7 பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியாவும் ஏரோதுவின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவன்னாவும் சூசன்னாவும் மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள். இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, மீண்டும் லூக்கா நற்செய்தியிலே இருந்து வாசிக்கிறோம். அதே வேளையிலே முதல் வாசகம் திமோத்தேயுவுக்கு எழுதிய கடிதத்திலே இருந்து நாங்கள் இன்றைய நாளிலே வாசிக்கிறோம், தியானிக்கிறோம். அடிக்கடி நான் வெள்ளிக்கிழமைகளிலே ஞாபகப்படுத்துவது போன்று இது இயேசுவினுடைய திரு இருதயத்தின் நாள். மறந்துவிட வேண்டாம். இல்லங்களிலே இறையாட்சி பெருக இயேசுவின் திரு இருதயத்தை அந்த படத்தையோ சுரூபத்தையோ நாங்கள் அதை அதற்குரிய முறையிலே பக்தியாக எழுந்தேற்றம் பண்ணி வைத்து இன்றைய நாளிலே விசேடமாக அதற்குரிய மரியாதையை செய்யவும் இயேசுனுடைய திரு இருதய சுரூபத்துக்கு முன்னால், படத்திற்கு முன்னால் நாம் குடும்பத்தை ஒப்பு கொடுத்து செபம் செய்யவும் இன்றைய நாள் நமக்கு அழைக்கிறது. பக்தியை தயவு செய்து பரப்புங்கள், அந்த பக்தியை வாழுங்கள். பிரியமானவர்களே, மீண்டும் நமக்கு சவால் விடுக்கின்ற இறை வார்த்தை இன்றைய முதல் இறை வார்த்தை. அடிப்படையிலே நாங்கள் பார்க்கிற பொழுது புனித பவுலடிகளார் இவ்வாறு சொல்லுகிறார்: இறை பற்றுக்குரிய போதனைகளுக்கு ஒத்துப்போகாதவர்கள் இருக்கிறார்கள். ஆண்டவருக்குடைய வாழ்க்கை வாழாதவர்கள், இறை பற்றில்லாதவர்கள், இறை பற்றி இருக்கிறதாக நடித்து கொள்ளுகிறவர்கள். ஒரு சிலருடைய மனநிலை இப்படித்தான் இருக்கும். தற்பெருமை, விவாதங்களிலும் சொற்போர்களிலும் பைத்தியம் கொண்டவர்கள். அருமையாக சொல்லுகிறார். நம்மிலே ஒரு சிலர் இருக்கிறார்கள், அனாவசியமான சொற்பூசல்களிலே சண்டை போடுபவர்கள், சொற்களை பயன்படுத்தி தேவையற்ற விவாதங்களை கொண்டு வருகிறவர்கள்.
பொறாமை, போட்டி மனப்பான்மை, பழிச்சொல், பொல்லாத ஊகங்கள், ஓயாத மோதல்கள், இவற்றை செய்கிறவர்கள் இறை பற்றில்லாதவர்கள் என்று புனித பவுலடிகளார் சொல்லுகிறார். இவர்கள் உண்மையாகவே கடவுளினுடைய மனநிலையை இழந்தவர்கள் என்று சொல்லுகிறார். எனவே கடவுளினுடைய பிள்ளையாக இருக்கின்ற நீ இவற்றையெல்லாம் கைவிட்டுவிட்டு நமக்கு ஆதாயம் தரக்கூடிய இயேசு ஆண்டவரை முன்னிறுத்தி பயணி என்று சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், அறிவீனமான இந்த தேவையற்ற வீணான ஆடம்பரங்களிலே, பொருள் ஆசையிலே, தீமைகளிலே மூழ்கி விடாமல் கடவுளின் மனிதனாகிய இருக்கிற நீ இவற்றிலிருந்து தப்பியோடு. நீதி, இறைபற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடி தேடு. விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு, நிலைவாழ்வை பற்றி கொள்ளுகிறார். கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு தேவையான அத்திவாரமான பண்புகளை இன்றைய நாளிலே புனித பவுலடிகளார் நமக்கு விளக்கி கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, எனவே வீணான சொற்பூசல், விவாதங்கள், பைத்தியகாரத்தனமான சொற்போர்கள், போட்டி, பொறாமை இவற்றிலே இருந்து நீ விலகி ஆண்டவருக்குரிய வாழ்க்கை வாழ நீ ஓடி என்று சொல்லுகிறார். அதிலிருந்து தப்பி ஓடி இறை பெற்று நீதி, கடவுள் நம்பிக்கை, மன உறுதி போன்றவற்றை கை கொண்டு வாழ் என்று அழைக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளுக்கு இன்று பணிவிடை செய்வது எப்படி? பலரும் ஆண்டவருக்கு பணிவிடை செய்வதை பற்றி பேசிக்கொள்ளுகிறார்கள். எப்படி? நிறைய பொருள் வண்ணங்களை கொடுத்தார், நிறைய காசை கொடுத்தார், இப்படி என்று நினைக்கிறவர்கள் ஒரு சாரார் இருக்கிறார்கள். இன்றைக்கு உண்மையான ஆண்டவரை, தெய்வத்தை நம்முடைய மனதிலே இருத்துவது எப்படி? எப்படி நாம் கடவுளை நம்முடைய வாழ்க்கையிலே கை கொண்டு வாழலாம் என்பதற்கு இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இயேசுவுக்கு அவரோடு அருகிலே இருந்த பக்தியுள்ள பெண்கள் அவருக்கு பணிவிடை செய்தார்கள். எப்படி பணிவிடை செய்தார்கள்? தங்களிடம் இருந்தவற்றையெல்லாம் விற்று அவற்றையெல்லாம் அவர்கள் ஆண்டவருடைய பாதடியிலே கொண்டு வந்து கொடுத்து அவர்கள் இறையாட்சியை பரப்புவதற்கு உதவி செய்தார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் எவ்வாறு இன்று இறைவனுக்கு பணிபுரிய வேண்டும், இயேசு ஆண்டவருக்கு பணிபுரிய வேண்டும்? இது நம்முடைய நல்ல வார்த்தையால், நல்ல சிந்தனைகளால், இன்றைக்கு வீழ்ந்து கிடக்கிற மனிதர்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான சாட்சியத்தால், அவர்கள் நல்ல நல்ல பொருள் உணர்ந்து அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை திருத்திக் கொள்ளக்கூடிய விதத்திலே நாம் வாழுகின்ற எடுத்துக்காட்டான வாழ்வினால் இதுதான் இன்று தேவையான நற்செய்தி அறிவிப்பு பணி. எனவே புனித பிரான்சிஸ் அசிசியார் சொல்லுவது போல, நற்செய்தி அறிவி, தேவைப்பட்டால் மாத்திரம் வார்த்தையை பயன்படுத்து. நமக்கு இன்றைக்கு பெரிய பிரசங்கங்கள் தேவையில்லை, மாறாக வாழ்க்கையால் ஒரு மனிதனுடைய நல்வாழ்வுக்காக நாம் வாழுவது, முயற்சிப்பது, ஆற்றுவது, தேற்றுவது, இதுதான் இன்று தேவையான பணிவிடையாக இருக்கிறது. எனவே முயற்சிப்போம். புனித பவுலடிகளாரினுடைய வாழ்க்கை அனுபவம் நமக்கு எப்பொழுதும் தெளிவாய் தென்பட நாம் முயற்சிப்போம். அவர் கூறுகின்ற இந்த வாழ்வினுடைய தத்துவங்கள், கிறிஸ்தவ வாழ்வின் தத்துவங்கள் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே அது வேரூன்றி அது விருட்சமாக மாறுவதற்கு நாம் முயற்சிப்போம். பாருங்கள், அந்த பெண்கள் இறையாட்சியை பறைசாற்றுவதற்கு இயேசுவின் அருகிலே இருந்தார்கள். தங்களுடைய வாழ்வால் சாட்சியம் பகர்ந்தார்கள். முயற்சிப்போம் நாமும் நல்ல பண்புகளால் இறையாட்சியை பிறருக்கு கொடுக்கின்ற அந்த தைரியம் நமக்கு கிடைக்க நாம் அருள் வேண்டி பயணிப்போம். ஆமேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.